தன்னலமற்ற தலைவர், கர்ம வீரர், கல்வி கண் திறந்த முதல்வர், ஏழை பங்காளர் எனும் புகழுரைகளுக்கெல்லாம் உரியவர் காமராசர். விருதுநகரில் குமாரசுவாமி சிவகாமி இணையருக்கு மகனாய் 1903ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 15ஆம் நாளன்று தோன்றினார் காமராஜர். நாட்டாண்மைக்காரராக இருந்த காமராசரின் தாத்தா பல சமயங்களில் பஞ்சாயத்து கூட்டங்களுக்கு தன் பேரன் காமராசரையும் அழைத்துச் செல்வார். காமராசர் ஒரு ஓரமாக உட்கார்ந்தபடி தாத்தா கூறும் தீர்ப்புகளை கவனித்து வருவதை கண்ட பலரும் காமராசரின் பண்பாட்டை பாராட்டினர். காமராசர் திண்ணை பள்ளியில் தமிழ் எழுத்துக்களை கற்று அதன் பிறகு ஓராண்டு தமிழ் பாடம் கற்றார். பின்பு கல்வியோடு உணவளிக்கப்பட வேண்டிய உயர்நிலைப் பள்ளிக்கு சென்று கற்றார். காமராசர் தனது 7 வயதில் சுவரொட்டியின் வந்தே மாதரம் என்று எழுதப்பட்டிருப்பதை கண்டார். அந்த வார்த்தை அவரது மனதில் ஆழமாக பதிந்து விட்டது. விடுதலை போராட்ட உணர்வும் அவரது உள்ளத்தில் மெல்ல மெல்ல சுடர் விட்டு கொண்டிருந்தது. 12 வயதிலேயே பள்ளி படிப்பில் நாட்டமில்லாமல் போயிற்று. காமராசர் பள்ளி செல்ல இயலாத போதும் நாள்தோறும் செய்தித்தாள்களை படித்தும் அரசியல் கூட்டங்களில் தலைவர்களின் சொற்பொழிவுகளை கேட்டும் தம்முடைய அரசியல் அறிவை வளர்த்து கொண்டார். மெய்கண்டான் புத்தகச்சாலை என்ற நூல் நிலையத்திற்கு சென்று லெனின், கரில்பாடி, நெப்போலியன் ஆகியோரின் வாழ்க்கை வரலாறுகளை படித்து திறமையாக பேசவும் வாதம் செய்யவும் தொடங்கினார். அவர் இளமையிலேயே தேசிய இயக்கமான காங்கிரஸில் சேர்ந்து அதன் தொண்டராக தம் அரசியல் வாழ்வினை தொடங்கினார். கட்சி கூட்டங்களை நடத்தினார். ஊர்வலங்களில் கலந்து கொண்டார். கொடி பிடித்தார். சைமன் குழு எதிர்ப்பு, உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு ஆகிய போராட்டங்களில் பங்கு கொண்டார். சிறை சென்றார். 11 ஆண்டுகள் சிறைவாசம் கழித்தார். அவரது தன்னலமற்ற உழைப்பை கண்ட தலைவர் சத்தியமூர்த்தி காமராசரின் கட்சி செயலாளராக நியமித்தார். சத்தியமூர்த்தியை காமராசர் தமது அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டார். 1937இல் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1939ஆம் ஆண்டு தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 12 ஆண்டுகள் அப்பதவியில் இருந்தார். செல்வாக்கு மிக்க தலைவராக திகழ்ந்தார். 1945இல் பிரகாசம் தலைமையில் அமைச்சரவையும், 1947இல் ஓமந்தூரார் ராமசாமி அமைச்சரவையும், 1949இல் குமாரசாமி அமைச்சரவையும் பதவியேற்க இவரே காரணமாக இருந்தார். அதனால் காமராசரை தலைவர்களை உருவாக்குவர் என அழைக்கப்பட்டார். 1954இல் ராஜாஜி முதலமைச்சர் பதவியில் இருந்து விலகியதும் காமராசர் அப்பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1963இல் தாமாக பதவி விலகும் வரை அப்பதவியில் திறம்பட செயல்பட்டார். அவரது அமைச்சரவை சிறியதாக இருந்தபோதிலும் செயல்திறன் மிக்கதாக விளங்கியது. அதனால் மக்கள் நல்பயக்கும் நல்ல திட்டங்களை செயல்படுத்த முடிந்தது. காமராசர் ஆட்சி காலத்தில் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஆர். வெங்கடராமன் தொழிலமைச்சராகவும், சி. சுப்பிரமணியம் கல்வி அமைச்சராகவும் இருந்து அவருக்கு உறுதுணையாக பணியாற்றினர். காமராசர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில்தான் இரண்டாவது, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. அப்போது தமிழகத்தில் பல பொருளியல் தொழிற்துறை திட்டங்கள் தொடங்கப்பட்டன. மின் திட்டங்கள் மிகுந்தன. சாலைகள் போடப்பட்டன. கிண்டி, அம்பத்தூர், ராணிப்பேட்டை முதலிய இடங்களில் பெரிய தொழிற்பேட்டைகளும் மாவட்டந்தோறும் சிறிய தொழிற்பேட்டைகளும் அமைக்கப்பட்டன.
வேளாண்மைக்கென பாசன வசதிகள் செய்யப்பட்டன. அணைகள் கட்டப்பட்டன. இவர் காலத்தில் கூட்டுறவு இயக்கம் வேரூன்றியது. அதனால் தமிழகத்தில் கூட்டுறவு சங்கங்கள் இல்லாத சிற்றூர்களே இல்லை எனும் நிலை உருவானது. இவர் நெசவுத் தொழிலில் வளர்ச்சிக்காக பல திட்டங்களை தீட்டினார். நெய்வேலி நிலக்கரி சுரங்க தொழிற்சாலை, இந்துஸ்தான் போட்டோ பிலிம் தொழிற்சாலை, கிண்டி அறுவை சிகிச்சை கருவி தொழிற்சாலை, சர்க்கரை ஆலை, சோடா உப்பு தொழிற்சாலை, சிமெண்ட் தொழிற்சாலை, ஆவடி ரயில்வே வாகன தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை முதலியன இவரது ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டது. காமராசர் காலத்தில் கட்டாய கல்வி நடைமுறைப்படுத்தப்பட்டது. தெருதோறும் தொடக்கப்பள்ளி, ஊர்தோறும் உயர்நிலைப்பள்ளி என்பதே அவரது நோக்கமாக அமைந்தது. பள்ளி வேலை நாட்களை 180இலிருந்து 200ஆக உயர்த்தினார் காமராசர். தொடக்கப் பள்ளிகளில் மதிய உணவு திட்டம் இவரால் தொடங்கப்பட்டது. பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தப்பட்டு பள்ளிகளுக்கு அடிப்படை பொருட்களும் கருவிகளும் பெறப்பட்டன. ஈராண்டுகளில் 133 மாநாடுகள் இவ்வாறு கூட்டப்பட்டு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நன்கொடைகள் அவற்றால் கிடைத்தன. உயர்நிலைப் பள்ளி வரை இலவச கல்வி கொண்டுவரப்பட்டது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொழில்நுட்ப கல்லூரி தொடங்கப்பட்டது. மேலும் உடற்பயிற்சி கல்லூரிகளும் ஆசிரியர் பயிற்சி பள்ளிகளும் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளும் தொடக்கப்பட்டன. மருத்துவக் கல்லூரி முதலான தொழிற்கல்விகளும் பயிலும் ஏழை மாணவர்களுக்கு வட்டியில்லா கடனளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. சமுதாய அமைப்பின் அடித்தளத்தில் உள்ளவர்களை கைதூக்கிவிட இவர் முற்போக்கு நடவடிக்கைகளை பல எடுத்தார். தஞ்சாவூர் பண்ணையாள் பாதுகாப்பு சட்டத்தை திருத்தி சாகுபடி செய்யும் தொழிலாளர்களுக்கு 60 விழுக்காடு பங்கு கிடைக்க வழிவகை செய்தார். நில சீர்திருத்தம் இவரால் கொண்டுவரப்பட்டது. நில உச்ச வரம்பு 30 ஏக்கர் என குறைக்கப்பட்டது. நில முதலாளிகளிடம் இருந்து உபரி நிலங்கள் பெறப்பட்டு நிலம் இல்லாதவர்களுக்கு அவை பிரித்தளிக்கப்பட்டன. மீனவர், கருப்பு கட்டி காய்ச்சுபவர், கைத்தறியாளர், குயவர் முதலிய சிறு தொழிலாளர் நலத்திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டன. மக்கள் நலத்திட்டங்களில் ஓய்வூதியம் குறிப்பிடத்தக்கது. நகர்ப்புற வீடு கட்டும் திட்டம், இலவச மருத்துவ வசதி முதலியன அமைத்துக் கொடுக்கப்பட்டது. 1962ஆம் ஆண்டு சீன படையெடுப்புக்குப் பின் காங்கிரஸ் கட்சியின் செல்வாக்கு சரியத் தொடங்கியது. இடைத்தேர்தல்கள் சிலவற்றில் காங்கிரஸ் கட்சியை தோல்வியடைந்தது. எனவே கட்சியை வலுப்படுத்த மூத்த தலைவர்கள் அமைச்சர் பதவியிலிருந்து விலகி கட்சி பணியில் ஈடுபட வேண்டும் என காமராசர் திட்டம் என்று ஒன்று கொண்டு வந்தார். அத்திட்டத்தை காமராசர் திட்டம் என்று அழைத்தார். பிரதமர் நேரு இத்திட்டத்தை ஏற்றுக்கொண்டார். முதலில் காமராசரே தாமே முதலமைச்சர் பதவியை விலகி கட்சி பணிக்கு திரும்பினார். மொரார்ஜி தேசாய், லால் பகதூர் சாஸ்திரி முதலியோரும் அமைச்சர் பதவியில் இருந்து விலகி கட்சி பணியில் ஈடுபட்டனர். 1963ஆம் ஆண்டு புவனேஸ்வரில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் காமராசர் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக பதவியேற்றார். அப்பொழுது நாடெங்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கட்சி பூசல்களை போக்கி மக்களை நேரடி தொடர்பு கொண்டார். ரஷ்யாவிற்கும் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கும் சென்று அந்நாட்டு தொழில் முன்னேற்றங்களை நேரில் கண்டார். அவற்றை நம் நாட்டிலும் செயல்படுத்த முனைந்தார். இந்திய பிரதமர் நேரு 1964ஆம் ஆண்டில் காலமானார். புதிய பிரதமரை தேர்ந்தெடுக்க சிக்கல் ஏற்பட்டது. அப்பதவிக்கு காங்கிரஸ் கட்சியினுள் போட்டி ஏற்படும் சூழ்நிலை தோன்றியது. போட்டி ஏற்பட்டால் கட்சியில் பிளவு ஏற்படலாம் என்ற அச்சமும் நிலவியது. இவ்வேளையில் காமராசர் நாடாளுமன்ற காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்களின் கருத்தை தனித்தனியே கேட்டறிந்து லால் பகதூர் சாஸ்திரியை போட்டியின்றி பிரதமராக தேர்ந்தெடுக்க வழிவகை செய்தார்.
சாஸ்திரி எதிர்பாராத முறையில் 1967ஆம் ஆண்டு தாஷ்கண்டில் உயிரிழந்தார். மீண்டும் பிரதமரை தெரிவு செய்வதில் சிக்கல் எழுந்தது. இச்சமயம் காமராசர் நேருவின் மகள் இந்திரா காந்தி பிரதமர் பதவிக்கு பொருத்தமானவர் என கருதி அவருக்கு ஏற்ற சூழ்நிலையை உருவாக்கினார். அதனாலேயே இந்திரா காந்தி பிரதமரானார். காமராசருக்கு நடுவண் அரசு பாரத ரத்னா விருது அளித்து சிறப்பித்தது. நாடாளுமன்றத்தில் இவருக்கு ஆளுயர வெண்கல சிலையை நிறுவியது. தமிழக அரசு இவரின் கல்விப் பணியை சிறப்பிக்கும் வகையில் மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டியது. கன்னியாகுமரியில் காமராசர் மணிமண்டபம் கட்டியது. சென்னை மெரினா கடற்கரை சாலையில் சிலையமைத்து சிறப்பித்தது. காமராசர் வாழ்ந்த சென்னை இல்லம் நினைவு இல்லமாக்கப்பட்டது. விருதுநகரில் இருந்த காமராசரின் இல்லமும் அரசுடைமையாக்கி நினைவு இல்லமாக்கப்பட்டது. தேனாம்பேட்டையில் காமராசர் அரங்கம் நிறுவப்பட்டது. தமிழக அரசு காமராசர் பிறந்த நாளான ஜூலை 15ஆம் நாள் இன்று ஆண்டுதோறும் கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்துள்ளது. இவரை கல்வி கண் திறந்தவர் என தமிழுலகம் போற்றுகிறது. காந்தியடிகள் மீது அளவற்ற அன்பு கொண்ட காமராசர் 1972ஆம் ஆண்டு காந்தியடிகள் பிறந்தநாளான அக்டோபர் 2ஆம் நாள் இவ்வுலகை விட்டு நீந்தார். அவர் மறைந்தாலும் இன்றைய தலைவர்களுக்கு முன்னோடியாக நின்று பெருந்தலைவர் என்னும் பொருத்தமான புகழுரையால் நிலைத்து நின்று வாழ்கிறார் கர்ம வீரர் காமராஜர். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.